வாயில இப்படி என்னதான் வச்சிருக்க?
காக்கட்டு ஒண்ணுமே இல்ல, பேசுறதுக்கு என்ன?
பேசு.
பேசு பேசு.
என்ன தெரிகிறது?
பிராங்க் எங்க பண்றியா? போனே காணும். உன் போன் எங்க? பீஸ் வச்சிருக்கானா? ஏன் மென்டலே மென்டலே பேசிய மாட்டியா? Piece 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 எட்டி மீச்சிருவேன் இப்ப பேசுனேனா. உனக்கு என்ன ஆச்சு? பேய் பிடிச்சிச்சா? பேய் பிடிச்சிச்சாடா? என்ன லுக்கு? என்ன உனக்கு பேய் பிடிச்சிச்சான்னு கேட்டேன். நல்லா தானே இருந்த. அதுக்குள்ளே வாயில எவனும் செய்வன் வச்சுட்டானா? கடிச்சிச்சிருவா, கடிச்சிக்கு வா. பேசு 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 பேசு. இப்ப நீ பேசல நான் வாயில கடிச்சிருவேன். பேசு. ஏன்டா உனக்கு பேய் எதுவும் பிடிச்சிருச்சாடா? உனக்காக தான்டா சோறு சாம்பார் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். நீ தான்டா சோயா பீன்ஸ் பொரின்னு சொன்ன, அதான்டா பொரிச்சு வச்சிருக்கேன். அதுக்குள்ளே என்னடா நீ காலைல கூட நல்லா தானடா பேசிட்டு இருந்த, அதுக்குள்ள ஏன்டா இப்படி இருக்க நீ? எவ்வளோ கேள்வி கேட்குறேன், எவ்வளோ பொருள் வாங்கணுங்கிறேன், சமையல் பண்ணிட்டேங்கிறேன். நீ கூட காலையில சொன்ன பால் போகும்போது பால் பாக்கெட் வாங்கணும்டி, எடுத்து ஃப்ரிட்ஜில் போட்டு விடி, வந்து ஏதாவது போட்டு குடிக்கலாம் நீ கூட சொன்னேன். சரின்னு வெங்காய சாம்பார் பிடிக்காது, முருங்கைக்காய் சாம்பார் வைக்கணும், முருங்கைக்காய் சாம்பார் வச்சுட்டேன். இதுக்கு மேலே என்ன பண்ணணுங்கிற? அப்பளம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி கோவமா இருக்கியா? சின்ன பிள்ளை மணிக்க இப்ப பேச மாட்டா, அவ்வளவுதானே. போய் தொலை, அப்படியே இரு, பேசாமலே இரு, உன்னை கொன்றுவேன் பேசினேன்னா.
வாயை பிடிச்சி கிள்ளிட்டாங்க. வாயை பிடிச்சி கிள்ளிட்டா. அப்புறம் இங்கே பாருங்க, சத்துன்னு இப்படின்னு முட்டி வச்சிட்டான். நகம் வேற மாடு தாண்டி வளர்த்து வச்சிருக்கா உங்களுக்கு, பரண்டி வச்சிட்டான். அழிச்ச தலை.
என்னடா ஆச்சு உனக்கு? வாடா விஜய் சாப்பிடலாம், சாப்பாடுலாம் அமர்த்திட்டு வந்துட்டேன்டா. என்னடா உனக்கு பிரச்சனை? எது இருந்தாலும் சொல்லி தொலைடா, நான் மாத்திக்கிறேன். இப்ப எதுக்கு பேச மாட்டேங்கிற சொல்லு, என்ன காரணம் சொல்லு, எதுக்கு பேச மாட்டேங்கிற? என்ன பண்ணேன் நானு? காலைல நல்லா தானே பேசினேன், அதுக்குள்ள உனக்கு என்ன ஆச்சு? நான் என்ன பண்ணேன்னா சொல்லி தொலைடா. சாப்பிடலாம் வாடா, சாப்பிட்டு கிளம்பலாம்டா. என்னடா வச்சு ஒரு பக்கம் போகணும்னு சொல்லும் போதே இப்படி பண்ணிட்டு இருக்க?
அப்புறம் நான் எதுக்கு பேசாம இருக்கேன்னு சொல்லிட்டாவது பேசாம இரு. இவ்வளவு தூரம் கேக்குறேன்லடா, ஏதாவது ஒரு பதில் சொல்றியாடா நீ? ஏதாவது தப்பா பேசிட்டேனா காலையில? நான் என்னடா பண்ணேன்? சரி ஏதாவது பண்ணியிருந்தா காலில் கூட விழுகுறேன்டா, வாடா சாப்பிடலாம், டைம் ஆகுது விஜய், இருக்கு இருக்க. எதுக்குன்னு சொல்லவும் மாட்டேங்கிற, பிடிச்ச வச்ச பிள்ளையார் மணிக்கு உட்காந்துருக்க. இப்ப எதுக்கு நீ அழுகுற? எதுக்குடா அழுகுற? என்னடா ஆச்சு? ஏய் விஜய், ஏய் நான் ஒண்ணுமே பண்ணல விஜய், நான் என்னடா பண்ணேன் காலையில? எதுவுமே பண்ணலடா, சும்மா இந்த ஆண்டுட்டு இருக்கேன்னு நினைச்சு தான்டா இவ்வளவு நேரம் நான் சும்மா அடிச்சு கிடிச்சு விளாண்டேன் உன்கிட்ட. இப்ப எதுக்கு நீ அமைதியாவே இருக்க? அதுக்கு பதில் சொல்லு நீ எனக்கு. உன்கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் பேசுறவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்து பழகு, அப்பதான் அவங்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க யாரா இருந்தாலும். நீ பேசுனியா மாட்டியா? அது மட்டும் எனக்கு பதில் சொல்லு. ஏய் பீஸ் வேற கூப்பிடுறான்டா, சொல்லுடா நான் என்ன பண்ணேன்னு. இப்படிலாம் இருந்தேன்னா எனக்கு அழுகு வந்துடும்டா, நான் அழுதுடுவேன். பரவாயில்லையா உனக்கு? ஏன் விஜய் இப்ப பேசவே மாட்டியா? அது மட்டும் சொல்லு. பேசவே மாட்டேன், மண்டைவாது ஆட்டி தொலை. பேசவே மாட்டேன்னு. டேய் விஜய் பல்ல காமிக்காத, எனக்கு சிரிப்பு வரும் அப்புறம். எனக்கு சிரிச்சப்போ ஆ
பிராங்க் கிடையாதுவா?
என்ன எரும மாடு, எரும மாடு. எனக்கு கொஞ்ச நேரத்துல கண்ணே கலங்கிடுச்சு தெரியுமா?
எதுக்கு அடிச்ச?
நீ எதுக்கு என்ன
மறுபடியும் மூணு இருக்கேன். பிராங்க் ஆனால் வீடியோ எடுக்கல.
பிராங்க்? ஆனா வீடியோ எடுக்கு அப்படி யாராவது.